ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், தர்சனா அப்படின்னு அவங்க வந்து தமிழ் சசி தொடரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது மருமகளாக நடித்தாங்க. அதாவது வந்து பார்த்தா ரெண்டாவது மருமகளாக நடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்ற கண்மணி அன்புடன் அப்படின்னு நடிக்கிற ஹீரோவோட வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவிலேருந்து விலகி தனி ஹீரோயினாக நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சன் டிவிக்கு போயிட்டாங்க. சன் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா சித்தாராக வந்து மருமகளாக வந்து நடித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த serial வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் தான் வந்து முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சன் டிவியில் வந்து நியா சுவாதி அப்படி ஈரமா ரோஜாவே அப்படி சுவாதி கொண்டை வந்து ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அப்புறம் ஜீ தமிழில் வந்து பார்த்தா நியாஸ் ஹீரோ வந்து பார்த்தா நிறைய serial இல் வந்து நடிச்சிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் மூன்று முடிச்சு அப்படின்னு புதுசாக வந்து ஒரு serial வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த serial வந்து இப்போவே டிஆர்பி ரேட்டில் 3 4வது ஃபஸ்ட்டே வந்து இடம் பெற்றிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகனோட அப்பாவை வந்து யார் நடிச்சிருக்காரு அப்படின்னா தேனி முருகன், பாரதிராஜாவோட தம்பி தான் வந்து அவர் தேனி முருகனுங்க. அவர் தான் வந்து இவருக்கு அப்பாவாக நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் இல்லாமல் வந்து பிரீத்தியோட வந்து சஞ்சீவ் அம்மாவை, பிரீத்தி சஞ்சீவ் அம்மாவுக்கு நடிகர் பிரபாகரன் தான் அப்பாவாக வந்து நடிச்சிருக்காரு. இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இந்த serial வந்து இப்போ இந்த சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா தர்சனா வந்து புதுசாக என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த சீரியலில் ஹீரோயினாக வந்து அவங்க என்ட்றாங்க. ஏற்கனவே ஒரு ஹீரோயின் இருக்கும்போது இவங்களும் வந்து என்ட்ரி புதுசாக வந்து இந்த சீரியலில் வந்து இவங்க வந்திருக்காங்க. ஏற்கனவே இந்த டிஆர்பி ரேட்டில் இந்த serial இருக்குது. இதுக்கப்புறம் அந்த serial வந்து கண்டிப்பாக வந்து டிஆர்பி ரேட்டு முன்னேறும். இந்த வீடியோ பிடிச்சவங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you.